வணக்கம். அணிப்புகழ் 1800லே 937வது புகழாகும். பாரிமுனை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனநதன தனானதன தனநதன தனானதன தனநதன தனானதன தனதான. முறுவலிடும் அவா உணர்வில் முதன்மையுறு மகாமயலில் முழு மனதில் கையோடு முழு உடல் தாரும். முகவழகு நிலாவதன மனைவியுறவினால் அறிய முடியவும் இயலாத மகன் மகள் தோன்ற முருகா. உறவு முறைமையாய் வளர அறமும் அருள் விவேக நெறி உயர்வும் எமது பாசமனை புதல்வோரும். ஒழுக தரணி வாழின் அருள் அருணகிரி சுவாமி சொல்லும் உனது புகழ் பண்ணோத தினம் மறவேனே. சிறுவனறியும் ஊமையது முழுதுமிடநலாசி அருள் தெளிவருளிய பேர்குமர குருதேவே. சிகையில் மதியுமாறு மலரு அணியு நம சிவாயர் தொழ தெரிய பழைய செய்தி சொல்லும் அறிவாளா அறுவர் கையினால் ஆறு ஒரு வென பொய்கதனில் நாடல் மிசை அமைய மலரும் ரூபமென வருவோனே. அமரர் சிறையும் மீளக்கொடும் அசுரரழியும் மாறு சமர் அது செய்வகையில் பாரிமுனை பெருமாளே முருகா முன்வா, முத்தமிழ் தலைவா முன்வா.